யோவான் 15:5. அங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நானே திராட்சை செடி, மெய்யான திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். கொடியானது செடியிலே நிலைத்திராவிட்டால் அது மிகுந்த கனிகளை கொடுக்காது அப்படின்னு சொல்லி 4வது வசனம் சொல்லுவார். அதில் கடைசியில் 5ல் கடைசியில் சொல்லுவார், என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொல்லி. என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. யோவான் 15:5 சொல்லுவார்.
ஓடாத.
இன்றைக்கி அநேகருக்கு ஒரு விதமான கேள்விகள் வரலாம், அவர் இல்லாமல் எதையுமே செய்ய முடியாதா அப்படின்னா, அந்த வசனத்தில் ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கும்.
ஓடாத.
கொடியானது செடியிலே நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுக்கும் என்று சொல்லி, இயேசு கிறிஸ்துவாகிய மெய்யான திராட்சை செடியிலே கொடிகளாய் இருக்கக்கூடிய நீங்களும் நானும் நிலைத்திருக்கும் பொழுதுதான் மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். இந்த பூமியிலே ஆண்டவர் ஏற்படுத்துகிற நோக்கத்தை நிறைவேற்ற முடியும். எதையும் என்னையெல்லாம் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னா, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் அவரில் நிலைத்திருந்தால் மாத்திரம்தான் நிறைவேற்ற முடியும். உலகத்தாரை போல உலகத்துக்கு ஏற்ற விதமாக வாழ்வது, உலகத்தினுடைய காரியங்களை இருப்பது, அதெல்லாம் செய்யலாம். நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும், அப்போ நம்ம அவர் இல்லாமல் நம்ம எதையுமே செய்ய முடியாது அப்படின்னா, இன்றைக்கி இயேசுவே இல்லாமல் எத்தனையோ பேர் வாழ்கிறாங்களே, அவங்களால என்ன ஒன்றும் செய்ய முடியாமல போயிட்டு எல்லாம் செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரலாம். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் கனி கொடுக்க முடியாது. இந்த பூமியிலே ஆண்டவர் நம்மை ஏற்படுத்துகிறது மிக முக்கியமான நோக்கம், நாம் கனி கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும், கனி கொடுக்க வேண்டும். அந்த யோவான் 15:16 நீங்கள் வாசிங்கன்னா தெரியும், ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அதை தெரிந்து கொண்டதின் நோக்கத்தை இந்த இடத்துல சொல்வார், நீங்கள் பிதாவை வேண்டிக் கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும், அந்த கனி உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அப்படியானால் ஆண்டவர் ஏற்படுத்துவது மிக முக்கியமான நோக்கம், நம்ம இந்த பூமியில கனி கொடுக்க வேண்டும். ஆகவே தான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் 1 நாம் பார்க்கிறோம், அவருடைய வேதத்திலே பிரியமாய் இருந்து இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களோரம் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான் என்று சொல்லி.
சங்கீதம் 90, 92 வாசிக்கும் பொழுது அங்கே ஆண்டுடைய வார்த்தை மூலமாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் என்னுடைய ஆலய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள் என்று சொல்லி, அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பார்கள் என்று சொல்லி, மேலும் நீங்கள் ஆண்டுடைய வார்த்தையை வாசித்து பார்ப்பீர்கள் சொன்னால் ஆண்டுடைய வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் நீர்க்கால்கள் ஓரத்தில் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் வருத்தமின்றி தன் காலத்திலே தன் கனியை கொடுக்கிறதுமா இருக்கக்கூடிய நல்ல மரத்தை போல் இருப்பான் என்று சொல்லி. அப்படியானால் தேவனுடைய எதிர்பார்ப்பு என்ன? நாம் இந்த பூமியில் இருக்கும் பொழுது நாம் அவருக்காக கனி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை தான் இயேசு விரும்புகிற வாழ்க்கை, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுகிற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை தான் நம்மிடத்தில் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.
வேடசந்தூருக்கு முன்னால யார் இறங்குறான்னா கொஞ்சம் இறங்கிக்கங்க.
அதை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நாம் கிறிஸ்துவில் நிலைத்திருக்க வேண்டும். திராட்சை செடியாக இருக்கக்கூடிய அவரிலே கொடிகளாக இருக்கிற நாம் நிலைத்திருப்போமானால் மிகுந்த கனிகளை கொடுப்போம். அதனால் பிதாவாகி தேவன் மகிமைப்படுவார். நம்மிலே பிதாவாகி தேவன் மகிமைப்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக நாம் அவரில் நிலைத்திருந்தால்தான். ஆகவே தான் நாலாம் வசனம் சொல்கிறார், என்னிலே நிலைத்திராத கொடி எதுவோ அது கனி கொடுக்க மாட்டாது, தானாய் கனி கொடுக்க மாட்டாதுன்னு சொல்லு. ஆகவே நாம் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கும் பொழுது, கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கும் பொழுது, நாம் அவரில் நிலைத்திருக்கும் பொழுது மிகுந்த கனிகளை கொடுக்கிற பாத்திரங்களாக நாம் காணப்படுவோம். அதனால் பிதாவாகிய தேவனும் கூட மகிமைப்படுவார். ஆகவே அவரை அல்லாமல் நம்மால் ஒன்று செய்ய முடியாது இந்த பூமியிலே. ஆகவே தான் இயேசு சொன்னார், பிதாவின் சித்தத்தின் படி செய்கிறவர்களே தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியும் என்று சொல்லி. இந்த பூமியிலே அவரை காண்பிக்கும்படியாக அவருடைய சாயலில் நாம் இருக்க ஆண்டவர் விரும்பினார். அவருடைய சாயலை இந்த பூமியிலே நாம் காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் அவரை போல அவரில் நிலைத்திருந்தால்தான் அவருடைய சாயலை நாம் காண்பிக்க முடியும். அதே போல இந்த பூமியிலே அவருடைய வல்லமையை நம்மிலிருந்து விளங்க பண்ண வேண்டும் என்று சொன்னார். ஆண்டவருடைய வல்லமை, அவருடைய கிருபைகள், வரங்கள், ஆவிக்குரிய கனிகள் வெளிப்பட வேண்டும் என்றால் நம்முடைய சுயத்தில் அதை காண்பித்து விட முடியாது. தேவ ஆவியினால் நாம் நடத்தப்படும் பொழுதுதான் அந்த ஆவியின் கனிகள், ஆவியின் வரங்கள் அது செயல்படுகிறதை பார்க்க முடியும். அதே போல இந்த உலகத்தின் வாழ்க்கை முடிந்து உன்னதத்திலே பிதாவினுடைய வலது பாரிசத்திலே என் அருமை இயேசு கிறிஸ்து அமர்ந்திருக்கிறாரே.
அவரோடு கூட உட்கார வைப்பேன் என்று சொன்னவர், அந்த இடத்துக்குள் நாம் போக வேண்டும் என்று சொன்னால் அவரை அல்லாமல் நாம் அந்த பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. ஆகவே தான் இயேசு சொன்னார், என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற இயேசுவல்லால் நம்மால் நம்முடைய சுயத்தில், நம்முடைய சுய பலத்தில் ஒன்றையும் செய்துவிட முடியாது. நாம் இயேசு கிறிஸ்துவை சார்ந்து கொள்வோம் என்று சொன்னால் நம்முடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்கும். நாம் செய்கிற காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நாமும் கூட இந்த பூமியிலே மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களாக காணப்படுவோம். அதனால் பிதாவாகிய தேவனும் கூட மகிமைப்படுவார். இயேசு சொன்னபடி, என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. தேவ பிள்ளைகள் தேவ ஆவியினால் நிறைந்து தேவனை வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டும் என்றால், கிறிஸ்துவை வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டும் என்றால், நாம் அவரில் நிலைத்திருந்தால் மாத்திரமே காண்பிக்க முடியும். ஆகவே நாம் அவரில் நிலைத்திருப்போம், மிகுந்த கனிகளை கொடுப்போம். பிதாவாகிய தேவனும் இதனால் மகிமைப்படுவார்.